யாரை மனசுல வச்சுட்டு அண்ணன் ரஜினிகாந்த் பேசுறாருன்னா ஒரு பேச்சு திறமையும் ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியும் கொண்ட சீமான மனசுல வச்சுட்டு தான் கலைஞரை பேசுறாரு. அந்த பேச்சு திறமை, ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி, அதனால வரக்கூடிய வெற்றி. அப்படி ஒரு வெற்றி சீமானுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சீமானுக்கு அந்த பேச்சு திறமைக்கும் ஆர்கனைசிங் கெப்பாசிட்டிக்கும் ஒரு பெரிய வேல்யூ இருக்குது. கலைஞருக்கு அந்த பராசக்தி மனோகரா வசனகர்த்தாவா இருந்து அது கிடைச்சிங்கிறத அது சொல்றாருன்னா, டைரக்டா சொல்லலைன்னாலும் seeman சென்ட்ரிக்கான எண்ண ஓட்டம் அண்ணன் மனசுக்குள்ள இருக்குது. என்கிட்ட seeman அனுபவம் தான் காரணம். தனிச்சு நிற்கிறது லா பெரிய மக்கள் மத்தியில் ஹீரோயிசத்தை கொடுக்குங்கிறத seeman உணர்ந்துட்டார். அதனால வியாபார அரசியல் பண்ணாம கொள்கை அரசியலாட்டு ஒரு லட்சிய உணர்வோடு அவர் தனிச்சுங்கிறத seeman பேசியிருக்கிறாரு. இது இன்டர்பிரேஷன் நம்ம போட்டுக்கலாமே தவிர ஸ்பெசிபிக்கா களத்துக்குள்ள வராத டெம்பரரி அரசியல்வாதி வேணுமா, எந்த சூழ்நிலையில மக்களோட நிற்கக்கூடிய உங்க பிள்ளை seeman வேணும்னு கேட்டா களத்துக்குள்ள நின்னவன் seeman தானே மக்கள் பார்ப்பாங்க. அது போலரைசேஷன் தெளிவாயிட்டுன்னா களத்துக்குள்ள நின்ன நிற்காத ஓடிட்டாரு விஜய்ங்கிற கெட்ட பேர் வேற இருக்கு, மக்கள் அதை ஏற்றுக்கூட முடியாத ஒரு தன்மை வேற இருக்குது. போலரைசேஷன் வந்தா ஒன்றும் கிடைக்காத
நிச்சயமா.
முடியும். இப்பெல்லாம் விஜய் ஆட்டத்துல சேர்க்கிறது seeman ஆட்டத்துல தெளிவா இருக்காருங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாம seeman மீது உள்ள காழ்ப்புணர்ச்சியும் வண்ண வன்மத்திலேருந்து தான் விஜய் இப்போ ஆட்டத்துல சேர்க்கிறாப்புல. இதுவரை விஜய் ஆட்டத்துக்குள்ள வரல, கட்சியை ஆரம்பிச்சு லெட்டர் பேடா இருந்தாரு. ஸோ இந்த இடங்கள்லாம் seeman வந்து மக்களோட நிற்காரு, மக்களில் ஒருத்தராக இருக்கிறாரு, எல்லா களத்திலும் இருக்கிறாரு, மக்கள் இஷ்யூஸையும் மக்கள் பிரச்சனைகளையும் எடுத்து முன்னிறுத்து களமாடுறாரு. மீண்டும் சொல்றேன், அவருக்கு விஜய் கம்பாரிசன் பெரிய பிளஸ்ங்கிறதான் என்னோட ஆணித்தரமான ஒரு பார்வை. இதுல
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், சமீபத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பேசிய ஒரு விடயம் வந்து seeman அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு அளித்து சினிமா சினிமா வட்டாரத்திலும் அரசியல் வட்டாரத்திலும் ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக வந்து அனுபவம் இல்லாத கட்சி வந்து தேராது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இது விஜய் நோக்கி தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல் சொல்ல போகுது. இந்த விடயங்கள்லாம் எப்படி சார் பாக்குறீங்க?
ரஜினிகாந்த் மிகவும் மகிழ்ச்சியா ரொம்ப ஒரு தேஜஸோட அட்டகாசமா நின்று, கிரிகேரியஸ்ன்னு சொல்லுவாங்க, ரெஸ்டார்டினரியா நின்று அந்த இடத்த கலகலப்பாக்குனாரு. அந்த இடத்தையே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனில் மக்கள்லாம் மகிழ்ச்சி கடல்ல ஆள்ற மாதிரி ஆக்குனாரு. அதில் அவருக்கு எந்த அளவுக்கு அவர் கதைகளையும் கல்கி, சாண்டில்யன் இதெல்லாம் படிச்சிருக்காருங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு அதை காட்டிச்சு.
To be honest and frank, நான் இந்த மாதிரி கதைகளே படிக்க மாட்டேன்ப்பா உண்மையிலே. ஆனால் என் ஃப்ரெண்டு, நான் ஏழாம் கிளாஸ் படிக்கும்போதே இந்த பாஸ்கர், கனி, கணேஷ், ரவி, சுருளிராஜன் முதலியார் பசங்க, இவனுங்க நார்வேலுக்கு அவங்க அப்பா அரசு வேலை பார்க்க வரும்போது டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்தவனுங்க. சாண்டிலேன்றவானுங்க, கல்கின்றவானுங்க, அதுலேயே தான் அந்த பசங்க நிற்பானுங்க. அப்போ பட் இவ இவர் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் இவ்வளவு படிச்சிருப்பாரா, இவ்வளவு இது பார்த்துருப்பாராங்கிறதே எனக்கே ஆச்சரியம். அப்போ நீங்கள் இது எதுவுமே அவர் காட்டிக்கலையே. அப்போ எவ்வளவு நாவல்கள் எவ்வளவு வித அவர் படிச்சிருக்கிறாரு. அந்த வேள்பாரி, அந்த சு வெங்கடேசன், அந்த மக்கள் தொண்டர், அந்த Madurai M P, is a people worker, அதில் எந்த மாற்றமும் இல்லை, மக்களோட இருக்கிறார். கலை இலக்கியத்திலையும் பெரிய ஆளாட்டு இருக்கிறாரு. அவர் பேர் மாசு வெங்கடேசனா, அவரோட இது, அவர் ரொம்ப ஆனஸ்டாக ரொம்ப பிளெயினான ஆளுன்னு அவரை வேற அண்ணன் அதை புகழ்ந்தார். அது அந்த தன்மைகள் அது இதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக பேசினார். இதில் நீங்கள் கேட்டதில் நான் ஒன்று அப்சர்வ் பண்ணேன். கலைஞர் அறுபத்தி ரெண்டில் ஜெயித்ததை அண்ணா தோத்ததை நான் தான் பெருசாக சொல்லிட்டு இருப்பேன். கலைஞர் செய்த சில பொலிட்டிக்கல் பிளண்டர்ஸை நான் சொல்லுவேன். ராமதாஸை கண்டு கலைஞர் அச்சப்படுவார். ஸ்டாலின் அதை ஒரு சீஃப் மினிஸ்டர் மாநாட்டை அச்சப்பட மாட்டார். திருமாவளவன் வச்சு கரெக்டாக அதை டீல் பண்ணுவார். அடுத்து காமராஜ் எதிர்ப்பு வாக்குகளை எழுபத்தொன்னுல எடுத்து வச்சுக்கிட்டு இந்திரா காந்தி அம்மையார் கூட நின்றுக்கிட்டு நான் வராவிட்டாலும் பச்சை தமிழன் காமராஜ் வரணும்னு சொல்லி ப்ரோ காமராஜா தன்னோட ஓட்டர் சென்டிமெண்ட்டை மீறி பேசினது தான் கலைஞர் இருபத்தஞ்சு எம்ஜிஆர் முப்பதுன்னு போச்சு. அல்லது கலைஞர் முப்பது வந்திருப்பாரு, ராங் ஸ்ட்ராட்டஜியில் எம்ஜிஆர் இருபத்தஞ்சுக்கு தள்ளி கலைஞர் நின்றுப்பார். பட் அதில் இன்னொன்று இருந்தது, காமராஜுக்கு சப்போர்ட்டாக நான் இருப்பேன்னு சொன்னது இந்திரா காந்திக்கு ஒரு அச்சத்தை கொடுத்து கலைஞருக்கு கவர்மெண்ட்டை கை வைக்காம இருந்த ஒரு சூழ்நிலை இருந்தது. பல கலைஞருக்கு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி வந்து தவறுன்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனால் கலைஞருக்கு இந்த சாதனைங்கிறது அறுபத்தி ரெண்டுல பேரறிஞர் அண்ணா பெருந்தகையும் மீறிய சாதனை. தஞ்சாவூர்ல வந்து பரிசுத்த நாடார கலைஞர் தோக்கடிச்சது மிகப்பெரிய சாதனை. இன்னும் அதுல இன்னொரு பார்ட் என்னன்னா, அறுபத்தேழுல திமுக காங்கிரஸ் தோக்கும் போது பரிசுத்த நாடார் தான் தஞ்சாவூர்ல ஜெயிக்கிறார். ஐம்பத்தேழுல ஜெயித்தார், அறுபத்தேழுல ஜெயித்தார். பட் கலைஞர்கிட்ட அறுபத்தி ரெண்டுல தோத்து போனார். அண்ணா நல்ல ஹெவி லீடிங்ல தோக்கும் போது கலைஞர் வந்து வெற்றியை பெறாரு. அது அண்ணன் ரஜினிகாந்த் இது பண்ணியிருக்கிறார். அது நோக்கம் என்னன்னா, திமுக ஆட்சிக்கு வந்ததுல எம்ஜிஆருக்கு என்ன பங்குண்டோ அதே மாதிரி பராசக்தி மனோகரா கலைஞருக்கும் பங்குண்டுங்கிறாரு. அப்போ வந்து கலைஞரை மனசுல, கலைஞரை வந்து யாரை மனசுல வச்சுட்டு அண்ணன் ரஜினிகாந்த் பேசுறாருன்னா, ஒரு பேச்சு திறமையும் ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியும் கொண்ட சீமான மனசுல வச்சுட்டு தான் கலைஞரை பேசுறாரு.
அந்த பேச்சு திறமை, ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி, அதனால வரக்கூடிய வெற்றி. அப்படி ஒரு வெற்றி சீமானுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சீமானுக்கு அந்த பேச்சு திறமைக்கும் ஆர்கனைசிங் கெப்பாசிட்டிக்கும் ஒரு பெரிய வேல்யூ இருக்குது. கலைஞருக்கு அந்த பராசக்தி மனோகரா வசனகர்த்தாவா இருந்து அது கிடைச்சிங்கிறத அது சொல்றாருன்னா, டைரக்டா சொல்லலைன்னாலும் seeman சென்ட்ரிக்கான எண்ண ஓட்டம் அண்ணன் மனசுக்குள்ள இருக்குது. என்கிட்ட seeman வந்து மற்றவங்க கணிக்கிறதுக்கு முன்னாடியே seeman வந்து எட்டு பர்சன்ட் ஓட்டு தாராளமாக வந்துருவாருங்கிறத என்கிட்ட கணிச்சு சொல்லியிருந்தார்.
தேர்தலுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தார்.
முன்னாடி சொல்லியிருந்தார், கரெக்டாக கணிச்சு சொல்லியிருந்தார். ஏன்னா அந்த இஷ்யூக்கு ஒரு வேல்யூ இருக்கு, அந்த இஷ்யூவையும் அடுத்த இஷ்யூவும் கரெக்டாக கொண்டு போயிட்டா பெரிய வளர்ச்சி இருக்குங்கிறத சீமானை பற்றி என்கிட்ட பதிவு பதிவு பண்ணியிருந்தார். இப்போ இந்த விஷயம், இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்க?
அனுபவம் இல்லாத கட்சி வந்து தேராது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தாரு. அதை தொடர்ந்து வந்து seeman அவர்கள் வந்து ஆரம்ப காலத்தில் நீங்கள் முதல்ல நம்ம காணொலியெல்லாம் பேசியிருப்போம், seeman அவர்கள் வந்து தனித்து நிற்பது தான் சரி, விஜயெல்லாம் கூட்டணி சேர்த்துக்கிறது வந்து தவறு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பேசியிருப்போம். இப்போ seeman அவர்களும் அதை உணர்ந்திருந்தாரு. தவெக கூடலாம் கூட்டணி கிடையாது, எங்கள் கொள்கை வேற அவங்க கொள்கை வேற அப்படின்னு சொல்லிட்டு வெட்ட வெளிச்சமா பேசியிருக்காரு.
அது சீமானுக்கு அனுபவம் தான் காரணம். தனிச்சு நிற்கிறது லா பெரிய மக்கள் மத்தியில் ஹீரோயிசத்தை கொடுக்குங்கிறத seeman உணர்ந்துட்டார். அதனால வியாபார அரசியல் பண்ணாம கொள்கை அரசியலாட்டு ஒரு லட்சிய உணர்வோடு அவர் தனிச்சுங்கிறத seeman பேசியிருக்கிறாரு. இது இன்டர்பிரேஷன் நம்ம போட்டுக்கலாமே தவிர ஸ்பெசிஃபிக்காக இதை மனசுல வச்சு பேசினாரான்னு நம்ம அறுதிட்டு உறுதியாக கூற முடியாது. கலைஞரோட வெற்றியை சொல்லும்போது சீமானும் கலைஞர் மாதிரி ஒரு வெற்றி பெறதுக்கு வாய்ப்புள்ள ஒருத்தருங்கிற இது அண்ணன் ரஜினிகாந்த் மனசுக்குள்ள அந்த எண்ணம் இருந்திருக்கலாம். பட் டைரக்டாக அதை சொல்லலையே தவிர உள்ளுக்குள்ள அந்த பார்வை அவருக்கு இருந்திருக்கலாம். அனுபவம் இல்லாத கட்சி, ஆட்கள் இல்லாத கட்சி தேராதுங்கிறது உண்மைதானே. பண்ருட்டி அண்ணன் வந்து விஜயகாந்திட்ட இருந்தது தானே அன்னைக்கு விருத்தாச்சலத்தில் கொண்டு பண்ருட்டியார் நிறுத்தி வச்சாரு.
நிச்சயமா
இப்போ பளவளா குளவளா வெண்ட எங்கே வேணாலும் இருப்பேன், எந்த பெசிஃபிக்கும் கிடையாது, ஒரு ஒரு பெசிஃபிக்காக எந்த இதுவும் இல்லைங்கிற லெவலில் அனுபவம் இல்லாதவங்களை வச்சுக்கிட்டு பிராண்டிங்காக யார்கிட்ட காசு வாங்குறோனோ அவனை தேவையில்லாமல் பொழுது பேசிக்கிட்டு அவனை கு படுதுளியில் கொள்ளக்கூடிய ஆட்களை வச்சுக்கிட்டு அனுபவமற்றவங்களை வச்சுட்டு பண்ணால் அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிகப்பெரிய ஒரு மோசமான பின்னடைவை தான் கொடுக்கும். அது தெளிவாக நானே சொல்லிட்டேன். நான் பல நிரூபிக்காத விஜய்கிட்ட யாரும் கூட்டணி வரமாட்டாங்கன்னு நான் தானே சொன்னேன். seeman விஜய் கூட்டணி வராதுங்கிறத நான் தானே சொன்னேன், ஆரம்பத்தில் சொல்லிட்டேன்.
முதல்ல ஆரம்பத்திலே சொல்லு.
நீ பொய் பொய்யா seeman விஜய்ன்னு பொய் பொய்யா கலர் கலரா ஃப்ராடு தரங்களை பண்ணிட்டு இருந்த நீ டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் seeman, அடுத்த நாளே seeman பல நிரூபிக்காத தம்பி என் கூட வான்னு வேணா சொன்னார். அதுக்கு பிறகு பல நிரூபிக்காமலே கூட்டணி அமைச்சிருவான்னு வாங்கின காசுக்கு விஜய் கிட்ட பல மடங்கு அதுக்கு மேல கூவிட்டு இருந்தவங்களுக்கு இருந்தவங்களுக்கு கிடைச்ச அடிதான் seeman தம்பி பல நிரூபித்த விஜயகாந்தாவது எட்டு பத்துன்னு அஞ்சுன்னு நிரூபிச்சவராது மக்கள் நல கூட்டணி ஒன்று கட்டிக்கிட்டாரு. பலம் நிரூபிக்காத உங்க கூட யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாருன்னு சொன்னாப்புல. நான் சொன்னேன், பலம் நிரூபிக்காத விஜய் கிட்ட ஒரு சதவீத பலம் கொண்ட ஒரு கட்சி கூட வராதுன்னு சொன்னேன். அதுதானே விஜய்க்கு இன்னைக்கு இருக்குது.
நிச்சயமா.
ஸோ இன்னைக்குள்ள நிலைமை அப்படித்தானே இருக்குது. அப்போ நான் சொன்னதும் சீமான் சொன்னதும் விஜய் பற்றி சொன்னது கரெக்ட் தானே. விஜய்கிட்ட கோடிக்கணக்கான பணத்தை வாங்கிக்கிட்டு விஜய்க்கு முகஸ்துதி பண்றதுக்காக கற்பனையா பொய்யா புரட்டா போலி கருத்து கணிப்புகளை போட்டுக்கிட்டு அதையும் காட்டிக்கிட்டு மோசடித்தனம் பண்றவங்க அதெல்லாம் இன்னைக்கு நடைமுறையில காலி ஆயிட்டாங்களே.
நிச்சயமா.
இப்போ ஐயநாதன் சொல்றதும் விஜய்க்கு ஒன்றும் தெரியல, அவரை ஏமாத்துறான். இன்னொன்று வந்து இவர் ஜெகதீஸ்வரன் சொல்றதும் விஜய் ஏமாத்துறாங்கன்றாங்களே. நான் சொல்றேன், விஜய் யாரையும் ஏமாத்தல. விஜய் கில்லாடி, விஜய் எல்லா மோசடித்தனத்துக்கும் கிங் பின் விஜய் தான். விஜய்க்கு எல்லாம் தெரியும், தெரியாத மாதிரி ஒரு ஷோ வரட்டுன்னு விஜய் நினைக்கிறாரு. Is the king pin for all the fraudulent activities of his men. நான் உறுதியா சொல்றேன்.
ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது சார் இது கேட்கணும்.
உண்மையில நீ உள்ளாட்சி தேர்தலில் மோசடித்தனமா நின்றுக்கிட்டு மூணாவது இடம்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலையும் தந்தியிலையும் நியூஸ் கொடுத்தது மோசடித்தனம் இல்லையா? இன்னைக்கும் சாட் சாட் விஜய்க்கே சேலஞ்ச் பண்றேன், பெரிய மோசடித்தனத்தை பண்ணீங்க, பொய் மோசடி அப்படின்னா இதெல்லாம் விஜய்க்கு தெரியாதுன்னு நம்ம நினைக்க முடியாது. இது மோசடி. நான் அது சவுக்கு சங்கர், கஸ்தூரி சங்கர், ஆதர் மாதேஷ் மாதேஷ் வந்து ஒத்துக்கிட்டாப்புல, you are correct sir, மோசடி தாங்கிறத ஒத்துக்கிட்டாப்புல. அடுத்து அனுபவம் இல்லாமல் பணத்துக்காக எவன் பணம் கொடுத்தானோ அவன் முகஸ்துதி பண்றது வந்து எடப்பாடி பழனிசாமி உங்களை சிஎம்மா ஒத்துப்பார்.
எப்படி சார் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரு கட்சி எதிர்கட்சியா?
அதான் அன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு, அமித்ஷாவுக்கே அதிமுக தனிச்சு ஆட்சி அமைக்குன்னு. இருபது சதவீதத்தை வச்சு அதை அவரால் நடக்காத காரியங்கிறது வேற. பட் அவர் அதை நம்பி உறுதியா நிற்கிறாரா இல்லையா?
நிச்சயமா.
அந்த இடம் தானே பெரிய முக்கியமான இடம். அந்த இடத்துக்குள்ள அவர் அமித்ஷா கூட்டணின்னு சொன்னதுமே திருப்பி கூட்டணி ஆட்சி இல்லைங்கிற அந்த பதிலை சொல்றாருல. தன் தலைமையில ஆட்சின்னு சொல்றவரு விஜய சிஎம் கேண்டிடேட்டா ஏத்துக்கிட்டு போயிடுவாராம். எப்பா அவன் கொடுத்த காசுக்கு இப்படி அவரை குளிர் குளிர் அடிக்கணுமா? இப்போ விஜய்க்கு தெரியும் தெரியுமா இல்லையா உண்மை நிலைமை? இந்த இடத்துல தான் கமலஹாசனுக்கு அனுபவமும் கேப்டன் விஜயகாந்த் கிட்ட அண்ணன் பண்ருட்டியார் போன போன்றவங்க இருந்ததும் பேசிச்சு. திமுகவை அண்ணா திமுகவை எதிர்த்து கேப்டன் விஜயகாந்த் களமாடினார். சரியான விருத்தாச்சலத்தில் பண்ருட்டி அண்ணன் நிறுத்தி அந்த ஒரு நான் பிஎம்கே போலரைசேஷன் ப்ளஸ் பறையர் பறையர் சப்போர்ட்டு இதெல்லாம் வச்சு அதர் காஸ்ட் நாயுடு, குறும்ப கவுண்டர் இவங்க ஆதரவில் விருத்தாச்சலத்தில் கேப்டன் விஜயகாந்தை ஜெயிக்க வச்சார்.
கமலஹாசன் வரும்போது கூட டிவி பெட்டியை உடைச்சி திமுகவையும் அண்ணா திமுகவையும் எதிர்த்து தான் வந்தார். ஆனால் நீங்கள் அண்ணா திமுகவை எதுக்காண்டான், எடப்பாடி உங்களை சீஃப் மினிஸ்டர் சொல்லிடுவார் அப்படின்னு கொடுத்த பணத்துக்கு விஜய்கிட்ட சொல்லியிருக்கான். விஜயும் சொல்லியிருக்காங்க. விஜயும் அதை ஜாலியாக கேட்டு சரி
நடக்கும் நடந்தால் நல்லது தானே,
நடந்தால் நல்லதான்னு சந்தோஷமா சந்தோஷப்பட்டுட்டு இருந்திருக்காரு கொடுத்த காசுக்கு ஒன்று. அப்போ அது இல்லைன்னு ஆயிட்டா.
ரத்த வெளிச்சமாக அது தெரிஞ்சிருச்சு.
ஆமாம், அடுத்தால ஜானகி சிவாஜி மாதிரி தான் பலன் நிரூபிக்காத கேஸ் ஆகுன்னு. எப்போ எடப்பாடி பாஜக கூட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு உங்களை அதில் ஒன்றும் பெருசாக எடுக்கலையா? ஏன்னா அண்ணாமலை சீமான சிஎம் கேண்டிடேட்டாக சொல்லி பிஎம்ஓ மூலமாக நாங்களும் செய்துட்டோம்னா, எடப்பாடி வச்சு செய்துட்டோம்னா மூணாவது பேர் வரும்போது அச்சப்பட்டது அண்ணாமலைக்கும் சீமானுக்கும். ஸோ பிஜேபிக்குள்ளே அவர் வந்துட்டார். ஏனுமே விஜய் ஜனநாயகம் படம் ரிலீஸுக்கு பிறகு take it or leave it offer ஏதாவது வேற வழி இல்லாமல் கூட்டணிக்கு வந்தால் எடப்பாடி கொடுப்பார். அல்லது விஜய்க்கு சீட்டு கொடுக்கறதுக்கு அதை பிஜேபி பிஜேபி தலையில் தப்பளம் கட்டி பிஜேபிட்ட குறைச்சிக்கிட்டு ஏதாவது பண்ண பார்ப்பார். எடப்பாடி எல்லாம் சாதாரணமான ஆளா? அப்போவே நம்ம சொன்னோமா இல்லையா?
இப்போ முன்னாடி காணொலியிலே பேசியிருந்தோம்.
எவ்வளோ காணொலியில் பேசியிருக்கோம். ஸோ அப்போ விஜய் வந்து அனுபவம் இல்லாதவர்கள் மூலமாக பேராசையில் அவர் நினைச்சது ஒன்று நடக்கிறது ஒன்று, மாட்டிக்கிட்டு விழிக்குது அம்மா பொண்ணுன்னு விழிக்கிறாரு. நான் இந்த இடத்துக்குள்ளே தான் விஜயகாந்த் ரசிகர்களையும் கமல்ஹாசன் ரசிகர்களையும் வரும்போது அவங்க வீரர்களாக வந்தாங்க. நீ அரசியல் வியாபாரம் பண்ண வந்திருக்க. சீமான் அரசியல் வியாபாரின்ட்டார, சீமான் விஜய் அரசியல் வியாபாரின்னு அடிச்சுட்டார.
நிச்சயமா
வியாபாரம் பண்றவனும் வியாபாரின்னு தான் அடிக்கணும். எங்க சீமான் வந்து கொடநாடு கொலையை பற்றி பேசுறாரு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசுறாரு, அதிமுக அமைச்சர்கள் ஊழலை பற்றி பேசுறாரு, அவங்க ஏன் ஸ்டாலின் கைதாகலன்னு பேசுறாரு. அதெல்லாம் பேசாதவன் வியாபாரி தானே. நீ அதிமுக கிட்ட அரசியல் வியாபாரம் பண்ணதுக்கு தானே அதை பேசாம இருக்கிற.
நிச்சயமா
அதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை. இப்போ கூட ஒருத்தர் கேட்டாரு, என்டிஏ கூட ஏன் கூட்டணி இல்லைன்னு சொல்லலைன்னு கேட்டார். அப்போ ஊழல் அதிமுக, கொடநாடு கொலை எடப்பாடி ஆட்சி காலத்தில் நடந்த அதிமுக, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்த நடத்தின அதிமுக, நிறைய லாக்அப் மரணங்களை நடத்தி காட்டின அதிமுக கூட அவங்க கொஞ்சம் சீட்டு கொடுத்தா வாங்கிட்டு போயிடலாம். அந்த ஜன ஜனநாயகன் படம் ரிலீஸுக்கு பிறகு அது பிஜேபி இருந்தாலும் பரவாயில்ல. அப்போ இது அரசியல் வியாபாரம் இல்லாமல் என்னது?
படம் ஓடுறதுக்காக இதை பண்ணுறாருன்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவாக தெரியுது. இது
கண்டிப்பாக தெள்ள தெளிவாக தெரியுது. கொடுத்த இன்வெஸ்ட்மெண்ட்டு ஜனநாயகம் படத்துக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். இதைத்தான் மற்ற நடிகர் ரசிகர்கள்லாம் சீமான் தெளிவாக நிற்கிறத அஜித் ரசிகர்கள், சிம்பு ரசிகர்கள், சிவகார்த்திகேயன் ரசிகர்கள், ரஜினி ரசிகர்கள், கார்த்திக் ரசிகர்கள், சூர்யா ரசிகர்கள், இவங்கெல்லாம் விஜய் ரசிகர்களோட ஒரு ஆறு ஏழு மடங்கு எண்ணிக்கையில் அதிகம் இருப்பாங்க. இவங்க எல்லாம் விஜய் அரசியல் வியாபாரி பச்சோந்திங்கிறத ரவீந்திரன் துரைசாமி பேச்சை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கணும். அப்பந்தான் இந்த செட்டப் பண்ணி அரசியல் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மக்கள் கொடுக்கக்கூடிய மரண அடி ஒரு பாடமாக இருக்கும். இப்போ அவர் என்ன ரூட்டில் போனாலும் நேர்மையற்ற ஒரு ரூட்டில் போகிறது தான் நமக்கு ஏற்றுக்கொள்ள முடியல. அதைத்தான் நாம் எக்ஸ்போஸ் பண்ணுறோம். மீண்டும் நாம் தெளிவாக சொல்கிறது, பலம் நிரூபிக்காமல் நீ ட என்ன டெக்காலிட்டி பண்ணாலும் அங்கே நிற்காது, நிற்க நிற்காது. பலம் நிரூபித்தவங்க அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அதனால தான் நம்ம சொன்னோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பலம் நிரூபிக்க சொன்னோம். அனுபவம் உள்ளவங்க சொன்னதை கேட்டு நிரூபிச்சிருந்தா இன்னைக்கு அரசியல் சக்தியாக நிற்பார்ல.
கிட்டத்தட்ட மூணு நாலு காணொலிக்கு அதை பற்றி பேசியிருந்தோம் நம்மளும். அவர் நிரு நிரூபிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, நிரூபிக்கல. அதுக்கு பிறகு பலம் நிரூபிக்காதவங்க பின்னாடி யாரும் கூட்டணி கமிட் பண்ண மாட்டாங்கன்னு தெரியாம எங்க கூட கூட்டணிக்கு வந்தால் எவன் வருவான்? அரை பர்சன்ட் உள்ள ஆட்கள் கூட இன்னும் வரலையே.
ஆட்சி அதிகாரத்தில் பங்கு
ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, பலம் நிரூபிக்காத அன்டெஸ்டட் not prove கிட்ட யார் வருவா? ஸோ இதெல்லாம் அனுபவம் இல்லாதவங்களால விஜய் அடைஞ்ச இது. இதைத்தான் அண்ணன் ரஜினிகாந்த் சொல்றாரு. ஆனால் விஜய் ஒரு பத்து கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பார். ஜனநாயகம் படத்துக்கு உள்ள பப்ளிசிட்டி ஒரு நாற்பது ஐம்பது கோடி ரூபாய்க்கு ஒருத்தான பப்ளிசிட்டி ஜனநாயகன் படத்துக்கு கிடச்சிருக்கும். அப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டோட அதிக பப்ளிசிட்டி ஜனநாயகம் படத்துக்கு கிடச்சிருக்குன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டு லாபம் தான். அரசியலுக்கு எல்லாம் கொண்டக்க மண்டக்க தப்பு தப்பாக பண்ணி அவர் எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்கார். உங்களை விட பிஜேபி பெருசுன்னு முடிவெடுத்துட்டார்ல.
எடப்பாடி
பிஜேபியால் ஒரு அணி அமைக்க முடியும். சீமான பிஎம்ஓவை பயன்படுத்தி ஆர்டி டீம் எங்கள் டீமும் அண்ணாமலையும் சிஎம்ஆ ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்க. அது முப்பது சதவீதம் போயிட்டுன்னா இருபத்தி முப்பது சதவீதம் போயிட்டா நம்ம பதினஞ்சு டு இருபது போய் இப்போ தமிழ்நாட்டில் பெரும்பகுதியில் மூணாவது போயிடுவோம். அதனால அண்ணாமலை அணி அமைக்க சக்தி படைச்ச அண்ணாமலை தலைவராக உள்ள பாஜக கூட கூட்டணி போயிடுவோம்னு அண்ணாமலையும் காவு வாங்கிட்டார்ல. அப்போ விஜய் அந்த இடத்துக்குள்ள பலன் நிரூபிக்காத விஜயை பொருட்டா கருதல. நீங்கள் ஒரு ரெட்டை இலக்கத்தில் பலத்தை நிரூபிச்சிருப்பீங்கன்னா நீங்கள் தானே பெரிய பெரிய ஆளு.
நிச்சயமா
சகாதேவன் மாதிரி இருபத்தி நாலில் இதைத்தானே செய்யணும்னு சொன்னேன். இன்னொன்று ஆர் விக்கிரவாண்டியில் நிற்காதது. இப்போ அதிமுகவும் பாமகவும் சேர்ந்துட்டா திமுக அணியும் நிற்கும்போது களத்துக்குள்ளே வந்து விட மாட்டீங்க. அதான் அனுபவம் இல்லாதவங்களை மூலமாக ஒன்றும் தேராமல் போயிட்டுருக்குங்கிறது தான் அண்ணன் ரஜினிகாந்த் சொல்கிறாரு. இதில் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் சினிமாவுக்கானதுன்னா அந்த சினிமா இன் இன்வெஸ்ட்மெண்ட்டு கரெக்டு தான். ரஜினி அந்த படம் ஏதோ தெலுங்கு படத்தை பார்த்து என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்னே ஒரு மாஸ் ஹீரோவுக்கு சரியான படம் தான்னு அந்த ஜனநாயகம் படத்தை பாராட்டி தான் சொன்னார் என்கிட்ட.
Okay okay sir. இப்போ நீங்க சொல்ற மாதிரி விஜய் அவர் வந்து எக்ஸ்போஸ் ஆகிட்டு வராரு களத்துலன்றப்போ சீமான் அவர்களுக்கு அது எந்த அளவுக்கு சார் ப்ளஸ்ஸாக அமையுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில்?
மிகப்பெரிய பிளஸ்ஸா வரும் விஜய் சீமான் கம்பேரிசன். இதைத்தான் நான் சொல்றேன். விஜய் தகுதியற்றவர், விஜய் சந்தர்ப்பவாதி, விஜய் அரசியல் வியாபாரி, விஜய் பச்சோந்தி, விஜய் மக்கள் நலனில் அக்கறை இல்லாதவர், தன்னோட பாப்புலாரிட்டியை பணமாக்குறதுக்கு இன்வெஸ்ட் பண்ணி அரசியல் வியாபாரம் பண்ணக்கூடிய அரசியல் வியாபாரி விஜய்ங்கிறதும், சீமான் உறுதியான நிலைப்பாடு கொண்டவர், மக்கள் நலனில் அக்கறை கொண்டவர், தனித்து போட்டி என்பதில் மிக உறுதியாக நிற்கக்கூடியவர் சீமான். இதெல்லாம் விஜய் சீமான் கம்பேரிசன்ல சீமான் தாண்டா மக்கள் தலைவன், சீமானால தாண்டா பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு கேட்க முடியுது? எவனாலடா வேற கேட்க முடியும்? இங்க தமிழ்நாட்டுல தமிழ்ல குடமுழுக்கு வேணும்னு, அதாவது நன்னீராட்டா அது வேணும்னு சீமானால் தானே கேட்க முடியும்.
குடமுழக்கு
தமிழ்ல இருந்து வந்ததுதான் மலையாளம், கன்னடம், தெலுங்கு இன்னும் போடுறவன் போடு போடாதவன் போடுன்னு எவனால கேட்க முடியும்? இந்த மாதிரி எக்கச்சக்கம் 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 இன்னும் நிறைய பேர். இது வந்து சீமான் இன்னும் தன்னோட போல்ட்னஸை காட்டுறாரு. Fortune favours the brave. நாலு பேரையும் அடுத்து அடிச்சு நிற்கிறாரு. திமுக, அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜக ஊதுகுழல்கள் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள்னு அதே நிலைப்பாட்டில் நிற்கிறாரு. எடப்பாடி நிலைப்பாட்டை மாறிட்டாரு. திரும்ப திரும்ப நான் சொல்ற மாதிரி தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை ஒளின்னு சினிமாவில் தான் விஜயால நிற்க முடியும். திரௌபதி மங்கள், மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் கோயில் விஷயத்துக்குள்ள விஜயால பேச முடியல. இதைத்தான் ரஜினி ரசிகர்களும் தென் சிம்பு சிவகார்த்திகேயன் ரசிகர்களும் மற்ற நடிகர்களின் ரசிகர்களும் வந்து விஜய் சந்தர்ப்பவாதி அரசியல் வியாபாரிங்கிறத மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கணும். சீமான் தான் சுத்த வீரராக இருக்காருன்னு கொண்டு சேர்க்கணும். இவங்க அதை செய்ய ஆரம்பிச்சிட்டாருன்னா விஜய் சீமான் கம்பேரிசன் சீமானுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுத்துரும். அப்போ போலரைசேஷனுக்கு கல பழத்துக்குள்ள வராதவர் எடப்பாடியும் பாமகவும் கூட்டணி சேர்ந்துட்டா எப்படி அந்த போலரைசேஷனை உடச்சுக்கிட்டு வர? அவரு ஏற்கனவே களம் வரும்போது சீமானே அடிப்பார. வேடிக்கை பார்த்தவன், அரசியல் வியாபாரிமா வந்தவன், கட்சி ஆரம்பிச்சுட்டு களத்துக்குள்ள வராம லெட்டர் பேட் அரசியல், பேப்பர் காகித புலி அரசியல், மேம்போக்கான அரசியல் பண்ணினவன், நான் மக்களோட இருந்து போலரைசேஷனை மீறி களத்துக்குள்ள நின்னவன், களத்துக்குள்ள வராத டெம்பரரி அரசியல்வாதி வேணுமா? எந்த சூழ்நிலையில மக்களோட நிற்கக்கூடிய உங்க பிள்ளை சீமான் வேணும்னு கேட்டா களத்துக்குள்ள நின்னவன் சீமானு தானே மக்கள் பார்ப்பாங்க. அதுவும் போலரைசேஷன் தெளிவாயிட்டுன்னா களத்துக்குள்ள நின்ன நிற்காத ஓடிட்டாரு விஜய்ங்கிற கெட்ட பேர் வேற இருக்கு, மக்கள் அதை ஏற்றுக்கூட முடியாத ஒரு தன்மை வேற இருக்குது. போலரைசேஷன் வந்தா ஒன்றும் கிடைக்காத.
நிச்சயமா.
அப்போ விஜய் நிற்க போறாருன்னு என்ன கேண்டிடேட் இருக்கு, என்ன கேரண்டி இருக்குது? ஸோ விஜய் எல்லாம் நின்னாதான் அவரை ஆட்டத்தில் சேர்க்க முடியும். இப்பெல்லாம் விஜய் ஆட்டத்தில் சேர்க்கிறது சீமான் ஆட்டத்தில் தெளிவாக இருக்காரேங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாம சீமான் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சியும் வண்ண வன்மத்திலேருந்து தான் விஜய் இப்போ ஆட்டத்தில் சேர்க்கிறாப்புல. இதுவரை விஜய் ஆட்டத்துக்குள்ள வரல, கட்சியை ஆரம்பிச்சு லெட்டர் பேடா இருந்தாரு. ஸோ இந்த இடங்கள்லாம் seeman வந்து மக்களோட நிற்காரு, மக்களில் ஒருத்தராக இருக்கிறாரு, எல்லா களத்திலும் இருக்கிறாரு, மக்கள் இஷ்யூஸையும் மக்கள் பிரச்சனைகளையும் எடுத்து முன்னிறுத்து களமாடுறாரு. மீண்டும் சொல்கிறேன், அவருக்கு விஜய் கம்பாரிசன் பெரிய ப்ளஸ்ங்கிறதான் என்னோட ஆணித்தரமான ஒரு பார்வை. இதில் விஜய் எந்த இஷ்யூவுமே எடுக்காதவர், மக்கள் பிரச்சனைக்கு வராதவர், நாளைக்கு களத்துக்குள்ள போலரைசேஷனுக்கு ப பயந்து வராமலே கோ பேக் விஜய்ங்கிற மாதிரி அவரே முடிவெடுத்துட்டு என்ன பின்வாங்கிறதுக்கு இடமே இல்லைன்னு அவர் சொன்னார்னா மனசுக்குள்ள பின்வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருமோங்கிற உள்ளுணர்வு இருந்தனால தான் மாநா மாநாட்டில் பின்வாங்கவே மாட்டேன்னு சொன்னார். seeman எந்த சூழ்நிலையும் பின்வாங்க மாட்டார். முதலமைச்சர் நாற்காலிக்கு பின்னாடி வேலுப்பிள்ளை பிரபாகரன் படம் இருக்குன்னு சொல்றாரு, நாலு வரையும் அடிக்கிறாரு, எல்லா இஷ்யூஸையும் எடுக்கிறாரு. பனைமர தொழிலாளர் இஷ்யூ, ஆடு மாடு மேய்க்கிறவங்க இஷ்யூ, தேவேந்திரகுல வேளாளர்களோட பட்டியல் வெளியேற்ற இஷ்யூ எல்லாத்தையும் எடுத்து திராவிட கட்சிகளை தாண்டி நம்பர் ஒன்னா வரணும்னு அவர் வராரு. விஜய் போலரைசேஷன் வந்தால் களத்துக்குள்ள வருவாராங்கிறதே கேள்விக்குறியா இருக்குது. அனுகூல சத்துரு விஜய்ங்கிற மாதிரி சீமானுக்கு அது ஆயிரும். அப்படித்தான் ஆகும்னு நான் ப்ரெடிக்ட் பண்ணேன், அப்படித்தான் அது ஆயிட்டு இருக்குது.
சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். seeman அவர்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு நடவடிக்கையிலும் புள்ளி விவரமாக என்ன நடக்கும் அப்படின்றத முன்கூட்டியே நீங்கள் நிறைய டைம் சொல்லியிருக்கீங்க. இப்போ அந்த தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் களத்தில் எந்த அளவுக்கு சாதகமாக அமையுது சார்?
தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் வந்து இன்னைக்கு சீமானுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருக்கு. பாஜகவில் அந்த பட்டியல் வெளியேற்றத்தை முன்னெடுத்து எந்த தலைவரும் அந்த சமூக மக்களுக்கு அதை செய்து கொடுக்கக்கூடிய அந்த ஆக்கிரகம் யாருக்கும் பெருசாக இல்லை. அது நான் கடந்த காலத்திலேருந்து எனக்கு தெரியும், சில விஷயங்களை ஓப்பனாக பேச முடியல. பட் seeman வந்து பட்டியல் வெட்டியத்துக்கு ஆதரவாக தேனியில் ஒரு பெரிய மாநாடே நடத்துகிறார், அவரே நடத்துகிறார். அப்போ அந்த மக்கள் ஏற்கனவே சீமானை நோக்கி நகர்றாங்க. பாராளுமன்றம்னா மோடி, சட்டமன்றம்னா சீமான்னு அந்த மக்கள் முடிவெடுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு.
சார், பல்வேறு கேள்வி தெளிவாக சார். நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.